பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா சூழ்நிலைகளிலையும் உங்களை ஜெயம் பெறும்படிக்காக பலப்படுத்துகிறார். சங்கீதம் அறுபது பன்னிரெண்டாவது வசனத்தை பாருங்கள். தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். தேவனுடைய பிள்ளைகளை குறித்து தேவனுடைய சித்தம் என்னன்னு சொன்னால், நீங்கள் சந்திக்கக்கூடிய உபத்திரவங்கள், எதிர்ப்புகள், சவால்கள், சத்துருக்கள் மூலியமாக வரக்கூடிய உபத்திரவங்கள், மனுஷர்கள் மூலியமாக சந்திக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாவற்றிலையும் ஜெயம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்கிறது தான். காரணம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் அவர் வெற்றி சிறந்தார். பாவத்தை, பிசாசை, பாதாளத்தை, உலகத்தை, மரணத்தை ஜெயித்து மரித்தோரிலிருந்து அவர் உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கு அவரை விசுவாசிக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த ஜெயத்தை, வெற்றியை கொடுத்திருக்கிறார். இஸ்ரவேலர்கள் இந்த வசனத்தில் பல யுத்தங்களை அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அதன் மத்தியில் சங்கீதக்காரன் இந்த தாவீது எழுதுகிறார், தேவனாலே நாங்கள் பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார் என்று சொல்லிட்டு, தேவனால நாங்கள் வெற்றி சிறப்போம், தேவனால நாங்கள் ஜெயம் பெறுவோம், அவரே எங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், அவரே எங்கள் சத்துருக்களுக்கு சத்துருவாக இருப்பார், அவரே எங்களுக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடுன்னு சொல்லுவார், அவரே எங்கள் சத்துருக்களை மிதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வல்லமையாக அறிக்கை பண்ணுகிறார். அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லூக்கா பத்து பத்தொன்பதில் அவர் சொல்லுகிறார், சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று சொல்லிட்டு. நீங்கள் தேவனை விசுவாசிக்கிறீங்க, நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீங்க, அவரை ஆராதிக்கிற மகனாக மகளாக இருக்கிறீங்க, அவருக்கு பயந்து நடக்க உங்களை அர்ப்பணித்து கொண்டிருக்கிறீங்க, அவருடைய அன்பினால் நீங்கள் நிரப்பப்பட்டு அவரை அன்பு செய்ய நீங்கள் அர்ப்பணித்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் சத்துருக்களை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. சத்துருக்கள் உங்களுக்கு தானாகவே எழும்பி விடுவார்கள். நீங்கள் நீதியான பாதையில் நீங்கள் நடக்கிறீங்கன்னு சொன்னாக்கா துன்மார்க்கமாக நடக்கிறவங்க இயல்பாகவே உங்களுக்கு விரோதிகளாக ஆகி விடுவார்கள். ஆனால் அந்த சூழ்நிலைகளை கண்டு, தடைகளை கண்டு அல்லது பலவீனங்களை கண்டு நம்ம சோர்ந்து போகாதபடிக்கு தேவன் நமக்கு வல்லமையாக சுலபமாக பயன்படுத்தக்கூடிய நான்கு அதிகாரங்களை, வல்லமையை நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறார். அவைகளை நீங்கள் பயன்படுத்தினாலே தேவன் உங்கள் சத்துருக்களை அவர் மிதித்து போடுகிறதை நீங்கள் பார்ப்பீங்க. முதலாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய நாமம், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார். அவருடைய பெயரை சொல்லும் பொழுது சகலமும் அடங்குகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அப்போ இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால இந்த வியாதியை எதிர்த்து நிற்கிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த விரோதமான சூழ்நிலைகளை நான் அடங்க பண்ணுகிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த பிசாசின் கிரியைகளை அழித்து போடுகிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எங்களுக்கு விரோதமாக போராடக்கூடிய மனுஷ சக்திகளை நாங்கள் அடக்கி போடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவின் நாமத்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நீங்கள் சொல்லுகிற காரியத்தை இயேசுடைய நாமத்தின் வல்லமை செய்து முடிக்கும். ரெண்டாவது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வெளியேறப்பெற்ற ரத்தம். இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் கல்வாரி சிலுவையில் அவர் எடுத்த வெற்றியை நமக்கு குறிக்கிறது. அதே சமயத்தில் சாத்தானுடைய சத்துருடைய தோல்வியை அது குறிக்கிறது. மாத்திரமல்லாமல் இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தை நம்ம பயன்படுத்துகிற பொழுதெல்லாம் அவர் கல்வாரி சிலுவையில் சம்பாதித்த எண்ணி முடியாத ஆசீர்வாதங்கள், கிருபைகளை அது நமக்கு உறுதிப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால பாவ மன்னிப்பாகிய மீட்பை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. இயேசுவின் ரத்தத்தினால் நீங்கள் நீதிமான்களாக ஆக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆகையினால ஒருவரும் உங்களை குற்றம் சாட்டி விட முடியாது. ஏன்னாக்கா சாத்தான் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மூலியமாக, பொய்யான குற்றச்சாட்டுகள் மூலியமாக உங்கள் இருதயத்தை அவன் குத்த பார்ப்பான். ஆனால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால நீதிமான்களாக ஆக்கப்பட்டிருக்கிறீங்க. இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால சாத்தானுடைய அதிகாரத்திலிருந்து நீங்கள் விடுதலை ஆக்கப்பட்டு விட்டீர்கள். பாருங்க, இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால இப்படியான சாட்சியின் வசனத்தினால சாத்தானே நாங்கள் ஜெயம் கொண்டோம் என்று சொல்லிட்டு வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அந்த இயேசு கிறிஸ்துவ ரத்தம் தான் சாபத்திலிருந்து உங்களை விடுதலை ஆக்கியிருக்கிறது, பயத்திலிருந்து விடுதலை ஆக்கி இருக்கிறது, வியாதியிலிருந்து விடுதலை ஆக்கி இருக்கிறது. இதை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு தேவன் ஜெயத்தை கொடுப்பார். உங்கள் சத்துருக்களை அவரே மிதித்து போடுவார். மூன்றாவதாக தேவனுடைய வல்லமையான வார்த்தைகள், வாக்கு தத்தங்கள். தேவனுடைய வாக்கு தத்தங்களை நமக்கு பட்டயத்தை போல அவர் கொடுத்து வைத்திருக்கிறார். பல நேரங்களில் பயமுறுத்தக்கூடிய சூழ்நிலைகள் நடக்கும், அல்லது சாதகமில்லாத காரியங்கள் நடக்கிறது போல இருக்கும். அந்த நேரத்தெல்லாம் தேவனுடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, ஆகினால் இந்த பொய்யோ இந்த மிரட்டலோ இந்த பயமுறுத்தலோ என்னை மேற்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பட்டயத்தினால அந்த சத்துருக்களை, அந்த சூழ்நிலைகளை நீங்கள் மேற்கொள்ளுவீர்கள். ஒரு வியாதியின் சூழ்நிலையில இயேசு கிறிஸ்துடைய தழும்புகளாலே நான் சுகமானேன் என்கிறது தான் அவர் கல்வாரி சிலுவையில் எனக்கு செய்து முடித்திருக்கிறார். அதை வசனத்தில் எனக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அப்போ நான் அதை சொல்ல சொல்ல அந்த வியாதியின் கட்டுகள் உங்களுடைய சரீரத்தில் அறுந்து போகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். நான்காவது முக்கியமாக பரிசுத்த ஆவியானவரை என்றென்றைக்குமாக நமக்குள்ளாக தங்கியிருக்கும்படிக்காக தேவன் கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்தி தேவனை அதிக அதிகமாக துதிக்க பண்ணிவிடுவார். ஜெபத்தில் தேவனை அதிக அதிகமாக தேடும்படிக்காக அவர் பண்ணிவிடுவார். சத்துரு வெள்ளம் போல வரும்பொழுது பரிசுத்த ஆவியானவர் ஜெயக்கொடியை அந்த விதமாக அவர் ஏற்றி விடுவார். வேத வசனங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷையில் தேவனுடைய மகத்துவங்கள் நீங்கள் பேச பேச சத்துருக்கள் தாமாகவே சிதறடிக்கப்பட்டு போகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? சேர்ந்து நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேலே இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தை நாங்கள் பூசுகிறோம். அவருடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் அவருடைய பொருளாதாரம், குடும்பம், பிள்ளைகள், வியாபாரம், தொழில், வேலை, ஊழியங்கள் எல்லாவற்றின் மேலும் இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தை நாங்கள் பூசுகிறோம். நீர்தாமே வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்வீராக. அவர்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கக்கூடிய எந்த சூழ்நிலைகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் மடங்கடிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.